கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, சர்வ சித்தி வரைக்கும் இருக்கு. இப்ப உங்க கண்ணு முன்னாடி கர்ம சித்தி மட்டும்தான் தெரியுது. ஒரு பிளைன் உருவாகுறது, ஒரு போன் உருவாகுறது, ஒரு ராக்கெட் போறது, இது எல்லாமே கர்ம சித்தி. இப்ப சோசியல் மீடியா இருக்கிறதுனாலதான் நம்ம இதை பத்தி பேசுறோம். இது நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகுது. எதுவுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். மனிதனுடைய உடம்பே நல்ல எண்ணங்களாலும் தீய எண்ணங்களாலும் படைக்கப்பட்டதுதான். உங்க கண்ணு முன்னாடி இருக்கிறது எல்லாமே டிஸ்ட்ராக்ஷன்ஸ்.
ம்.
இது அவங்க தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்காதீங்க, அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க உட்கார்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். இந்த பூமிக்கு கார்டியன்ஸ் ஆஃப் the Galaxy இருக்காங்க, வாட்ச் பண்றாங்க. மூல பிரகிருதின்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஆட்டம். அந்த ஒவ்வொரு ஆட்டமா நிறைய சேர்ந்ததுன்னா அதுதான் மாயை. ஸ்டாரா மாறும், சதுரமா மாறும், செவ்வகமா மாறும், ரவுண்டா மாறும். ஒரு மூல அணு, ஒரு ஜீவ அணு, அது உண்மை. அதுக்குள்ள போனீங்கன்னா அங்க ஒண்ணும் இல்ல, அது சோஃபாவா மாறி இருக்கு, அது உடலா மாறி இருக்கு, அது போனா மாறி இருக்கு. அது ஏன் மாறுதுன்னா அது அப்படித்தான் விளையாடும். அதனால அதுக்கு பேர் மாயை. நமக்கு வேலை என்னன்னா அதை தாண்டி பார்க்கக்கூடிய அறிவும் வல்லமையும் இருக்கணும்.
ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஃப்ரைடேலேருந்து சண்டே வரைக்கும் ஊட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து நபர்களுக்கு மட்டும் வில்லா ரெட்ரீட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வெறும் பத்து நபர்கள் மட்டும்தான் இதில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறதுனால சீக்கிரமே உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். W W W dot paramporul foundation dot in அப்படின்ற வெப்சைட்ல நீங்கள் போனீங்கன்னா உங்களது பெயரை வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.